நடிகை யுவராணி தனது 15 வயதில் நடிகை என்கிற பட்டத்தை பெற்றவர். சித்தி தொடரில் தனது வில்லத்தனமான நடிப்பினால் பலரையும் மிரள வைத்தவர். அவங்க அவங்களுடைய பையனையும் நம்ம சந்திச்சப்போ அவங்களுடைய சினிமா சின்னத்திரை அனுபவங்களை பற்றி நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை பற்றி பார்க்கலாம். எனக்கு ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பெரிய அளவில் ஆக்டிங்ல ஆர்வம் இல்லை. படம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். எல்லா ஜானர் படங்களையும் பார்ப்பேன். +2 முடிச்சுட்டு என்ன படிக்க போறேன்னு வீட்டில் கேட்டதால எனக்கு நடிப்பில் ஆர்வம் இருக்குன்னு விஷயத்த சொன்னேன். அதனாலதான் என்னை விஸ்காம் சேர்த்து விட்டாங்க. விஸ்காம் படிக்கும்போது அந்த ஆர்வம் இன்னமும் அதிகமாயிடுச்சு. இப்பவும் ஆக்டிங் சார்ந்த பல விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்கேன் என சுருக்கமா பேசினாரு அவங்களுடைய பையன் விஷ்ணு. தனக்கே உரித்தான ட்ரேட்மார்க் புன்னகையுடன் பேச ஆரம்பிச்சாங்க யுவராணி. போன ஜென்ரேஷன்ல பெரிய அளவுக்கு எக்ஸ்போஷர் கிடையாது. இப்போ உள்ள பசங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கு. ஷூட்டிங் போகும்போது தான் எனக்கு ஒவ்வொன்றும் தெரிய வந்துச்சு. நான் நடிக்கிற காலத்துல ஜாதிமல்லி படத்துல கேபி சார் ஒரு சீன்ல எப்படி நடிக்கணும், ஃப்ரேம்ல எப்படி நிக்கணும், டைலாக் எப்படி பேசணும்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாரு. கிளிப்புள்ள மாதிரி அவர் சொல்றத அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். தம்பி ஊருக்கு புதுசுதான் என்னுடைய முதல் படம். ஆனா நடிப்புனா என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்கிட்டது ஜாதிமல்லி படத்துக்கு அப்புறம்தான். கேபி சாருடைய படங்கள் சரி, சீரியல்களையும் சரி தொடர்ந்து ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைச்சது. அந்த வகையில் நான் ரொம்ப பாக்கியசாலி என்று யுவராணி மலரும் நினைவுகளை நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. அவங்க பையன் அதுக்கப்புறமா பேச ஆரம்பிச்சாரு. அவங்களுடைய பையன் இவங்களுடைய படங்களை சில படங்களை பார்த்திருக்காங்களா. குறிப்பா பாட்ஷா படத்தை பல தடவை விரும்பி பார்த்திருக்காங்களா. எப்ப அந்த படத்தை பார்த்தாலும் கூஸ் பம்ப்ஸ் மாதிரி இருக்குமா. சித்தி தொடர் குறித்து கேட்டதற்கு பிரபாவதி ரொம்பவே டெரர். நானும் என் கணவரும் அந்த டைம்ல வெளியில போகும்போது இவங்க வீட்டுல இப்படித்தான் இருப்பாங்களான்னு அவர்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்ப என் கணவர் வீட்டுல இவங்க இன்னும் டெரர்னு சொல்லி சிரிப்பாரு. அந்த சீரியல் நல்லா ரீச் ஆச்சு. ஒரு முறை ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டு இருந்தப்ப ஒருத்தர் என்கிட்ட வந்து, ஏமா உனக்கு அறிவு இருக்கா, சாரதாவை இவ்வளோ டார்ச்சர் பண்றியே, அவளை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையான்னு கேட்டு பயங்கரமா திட்டினாங்க. இதுக்கெல்லாம் சிஜே பாஸ்கர் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஹீரோயினாக ரொம்ப சாஃப்டான கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருந்த என்னால இந்த மாதிரியான கேரக்டர் கூட பண்ண முடியுமான்னு காமிச்சது அவர்தான். ராதிகா மேமும் தான். யுவராணி நடிச்ச படங்களை பல ஹிட் பாடல்கள் லிஸ்ட்லே இருக்கு. அந்த பாடல்களை எல்லாம் கேட்டிருக்கீங்களா என அவங்க பையன்கிட்ட கேட்டப்போ சில பாடல்கள் கேட்டிருக்கேன். குறிப்பா தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் அந்த பாட்டு கேட்டிருக்கேன். லியோ படம் வந்த பிறகு அந்த பாட்டுக்கு மறுபடியும் ஹிட் ஆயிடுச்சு. அம்மாவுடைய டான்ஸும் பிடிக்கும். அப்பப்ப அம்மாவை கலாய்ப்பேன், அப்பப்ப பாராட்டவும் செய்வேன் அப்படின்னு அவங்க பையன் சொன்னாங்க.
முன்னாடியெல்லாம் ஹீரோ அழகா இருக்கணும், உயரமா இருக்கணும்லாம் இருந்தது. முதல் படத்துல பெரிய அளவுல கதைக்கு முக்கியத்துவம் இருக்காது. இப்ப அப்படி இல்ல, யார் வேணுமானாலும் நடிக்கலாம், கதை தான் முக்கியம். இவன் பண்ணினா நல்லா இருக்கும்னு தேடி வந்த வாய்ப்பு தான் இது. கதை எங்களுக்கும் பிடிச்சிருந்தது, அவனுக்கும் பிடிச்சிருந்தது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் லக்கு, டைம், ஹார்ட் ஒர்க் இது மூணும் தேவை. என்ன நாளும் பார்த்துக்கலான்னு தான் நீ ட்ரை பண்ணுடான்னு எங்க பையனுக்கு சப்போர்ட் பண்றோம், அவ்வளவுதான். எனக்கு கிடைச்ச சப்போர்ட் என் பையனுக்கும் கிடைக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு யுவராணி புன்னகையோட நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டாங்க.